நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த சுவாமிகள் சில கவி, சித்திரக்கவி என்று அடங்கக்கூடிய இலக்கண விதிகளிலே ஒரு 5-6 பதிகங்கள் பாடியுள்ளார். அதில் அடங்கியவை மாலை மாற்று, வழிமொழி திருவிராகம், பல்பெயர் பத்து, திருத்தாளச்சதி, திரு கோமூத்ரி, திரு ஏகபாதம், திருச்சக்கரமாற்று முதலிய பதிகங்களை பாடியுள்ளார். அவையில் இலக்கண விதிகள் அதில் நிறைய அடங்கியுள்ளன. ஆகையினாலே இப்பொழுது நாம் பார்க்க போவது மாலை மாற்று என்று ஒரு வகையிலே பாடியுள்ளார். மாலை மாற்று என்றால் என்ன கேட்டால், முதலிலே கூடிய ஒரு வரியானது ஒரு வரியை பாடுவார், பிறகு அடுத்த வரியை பாடுவார். அடுத்த வரியின் கடைசி பாதத்திலிருந்து பாடினால் முதல் வரியில் என்ன வருமோ அதே வரும். உதாரணத்திற்கு விகட கவி என்ற போது விகட கவி என்று படிக்கும் போது கடைசியில் பார்த்தால் விகட கவி என்றே வரும். அதே போல் மாலை மாற்று என்பது ஒரு சித்திரக்கவியிலே அடங்கியுள்ளது. அதை இப்போது மாலை மாற்று என்ற பதிகத்தை நாம் காணலாம். சீர்காழியிலேயே இது பாடப்பட்டது. அதற்குரிய பண் கௌசிகம், ராகம் பைரவி. திருச்சிற்றம்பலம். யமமணி யமம யாழி கம கணக யமமணி யமம யாழி கம கணக கணகம கழிய மாமயனி மாமய யக யழி க யக தயர தய ய தர ரய த காய கழிய கய தவ மூவதசக ரினதனி யமம மாமாயானி தனழி காஷதவ மூவத நீபவயகழி கவவனோ வரமே மேர வானோ வவக ரியகய வவனே யாகலமேய கழி யமேத விதயவி வியத விதமிய ரிகய மேலகய மேலே போக மேதெழி கலலே கலனாயே ஏனலகலே லக ரிதே மேக போலே மே நீயமானி ஏயம தவேழிக நிதனே நேரனிக ரிவேத மாயாயே நீ மாயானே நேனவரவிழையாசழியே வேகதலேரியலாயொழிக காழியுளாயரிலே கதவே ஏழிசையாழ விராவணனே காலே மேலே நீக ரேகலே ம லே மே பூ போ மேலே ம லே காழி காணி காலே மேலே க வேரியுமேனவ காழியொயே ஏனனிலே மழலோகரதே தேரகளோடவனே நிலையே ஏயொழி காவணமே யுரிவே நேரகழாமிதயா ஜழித ஏனனி ஏனனிலாயுழிக காழியுளா நிலையே நினையே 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 காழையுளா நினையே நினையே தாழிசையா தமிழாகரனே தாழிசையா தமிழாகரனே தமிழாகரனே தமிழாகரனே. திருச்சிற்றம்பலம். சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் தேவி திருநிலை நாயகி. திருஞானசம்பந்த நாயனார் பல திருப்பதிகளை தான் தரிசனம் செய்யும் பயிர்களெல்லாம் பாடிக்கொண்டே வந்திருக்கிறார். அவர் கூட திருநீலகண்ட யாழ்ப்பாணர் என்று பாணர் மரபை சேர்ந்த ஒரு நாயனார் அவர் பாடுகின்ற அனைத்து திருப்பதிகங்களையும் வீணையிலே யாழிலே வாசித்து கொண்டு வருகின்றார். அவ்வாறு யாழிலே வாசித்து கொண்டு வருகின்ற சமயத்திலே திடீரென்று அந்த யாழ்ப்பாணருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. நாம் அனைத்து பதிகங்களையும் ஞானசம்பந்தர் அருளுகின்ற அனைத்து திருப்பதிகங்களையும் அவர் கூடயே யாழிலே வாசித்து கொண்டு வருகின்றோம், யாழுக்கும் அடங்காத ஒரு பதிகம் உண்டா என்று அவர் சந்தேகம் ஏற்பட்டது. உடனே அவர் ஞானசம்பந்தர்களை சுவாமிகளை தரிசித்து, சுவாமி, அடியேன் அனைத்து திருப்பதிகங்களையும் யாழிலே வாசித்து கொண்டு வருகின்றேன், யாழுக்கும் அடங்காத ஒரு பதிகம் இருக்குமா என்று வினவினார். அதற்கு ஞானசம்பந்த சுவாமிகள், ஐயா, பரமனுடைய கருணையானது எல்லையற்றது. அந்த கருணையானது நமக்கு இருக்கும் பட்சத்திலே யாழுக்கும் அடங்காத ஒரு பதிகம் அடியேன் பாடுவேன் என்று கூறி யாழ் மூரி என்ற ஒரு பண்ணிலே தருமபுரத்தில் மாதர் மடப்பிடியும் என்கின்ற ஒரு பதிகத்தை பாடினார். அந்த யாழ்மூரி பதிகத்துக்கு தற்பொழுது நீலாம்பரி என்ற மேகராக குறிஞ்சியிலும் அட்டானா என்ற ராகத்திலும் பாடுகின்றார்கள். நாம் இப்பொழுது முதலிலே நீலாம்பரியில் முதல் பாடலையும் கடைசி பாடலையும் பாடிவிட்டு அதன் பிறகு அட்டானா ராகத்திலேயே அந்த முதல் பாடலையும் கடைசி பாடலையும் பாட இருக்கின்றோம் சொல்லி முதலில் இப்பொழுது நீலாம்பரியில் தொடங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். மாதர் மட பிடியோ மாதர் மடப்பிடியோ மட அன்னமும் அன்னதோ மாதர் மடப்பிடியோ மட அன்னமும் அன்னதோ நடை உடை மலை மகள் துணையென மகிழ்வர் பூத இனப்படை நின்று இசை பாடவும் ஆடுவர் அவர் படர் சடை நெடு முடியதோர் புனல வேதமோடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் வெண்டிரை இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயலே தாதமிழ் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டரை எழில் பொழில் கோயில் பயில் தருமபுரம் பதியே. பொன்னெடு நன்மணி மாளிகை சூழ்விழவம்மனே பொறு புனல் திரு அமர் புகலி என்றுலகில் தன்னொடு நேர்பிறவில் பதிஞான சம்பந்தன் அஃது செந்தமிழ் தடம் கடல் தருமபுரம் பதியே. பின்னிடு வார்சடையில் பிறையும் அறவும் உடை அவன் பிணை கண் துணை கழல்கள் பெணுதலுரிய இந்நெடு நன்னுலகு எய்துவர் எய்திய போகமோ ஒருவர்கள் இடர் பிணி துயரணை வேலரே. சிற்றம்பலம். தற்பொழுது அதே பாடலையே அட்டானா ராகத்தில் பாடும். மதர் மழ பெடியும் மதர் மழ பெடியும் மதர் மழ பெடியும் மட அன்னமும் அன்னதோ மதர் மழ பெடியும் மட அன்னமும் அன்னதோ நடை ஓடை மலை மகள் நடை உடை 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 மலை மகள் ஆக நடையுடை மலை மகதுணையென மகிழ்வ.
நடை உடை மலை மகள், நடை உடை மலை மகள், ஆக நடையுடை மலை மகள் துணையென மகிழ்வர். பூத இன படை நின்று இசை பாடவும் ஆடுவர். பூத இன படை நின்று இசை பாடவும் ஆடுவர். அவர் பட சடை நெடு, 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 அவர் பட சடை நெடு முடியதோ புனல. வேதமோடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் வெண்டீரை. வேதமோடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் வெண்டீரை. இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயலே. இறை நுரை கரை பொருது, இறை நுரை கரை பொருது, இறை நுரை கரை பொருது, இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயலே. தாதவள் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டரை. தாதவள் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டரை. எழில் பொழில் கோயில் பயில், எழில் பொழில் கோயில் பயில், எழில் பொழில் கோயில் பயில், எழில் பொழில் கோயில் பயில், எழில் பொயில் கோயில் ப எழில் பொழில் கோயில் பயில் தருமபுரம் பதியே, தருமபுரம் பதியே, தருமபுரம் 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 பதியே. பொன்னெடு நன்மணி மாளிகை சோர்விழவமலே பொறு புனல் திரு அமர் புகலியன் தொலையில் தன்னொடு நேர் பிறவில் பதிஞான சம்பந்தனத்து செந்தமிழ் தடங்கடல் தருமபுரம் பதியே.
பின்னெடுவார் சடையில் பிறையும் அரவும் உடை அவன் பிணை துணை கழல்கள் பேணுதல் உரிய இந்நெடு நன்னுலகு எய்துவர் எய்திய போகமோ ஒருவர்கள் இடர் பிணி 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 ஆக ஒருவர்கள் இடர் பிணி துறையணை விலரே. ஒருவர்கள் இடர்பிணி ஒருவர்கள் இடர்பிணி ஒருவர்கள் இடர்பிணி துறையணை விலரே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. சுவாமி யாழ்மொழிநாத தேவி அமிர்தேரமிர்தவில்லை அம்மை. திருச்சிற்றம்பலம்.